வேங்கை வயலில் பட்டியல் சமுதாய மக்கள் குடியிருப்பில் வந்து ஓவர் ஹெட் டேங்கில் மலம் கலந்தது. எத்தனை வருஷம் ஆச்சு? 2 full years. என்ன கிழிச்சுன்னு இருக்கு இந்த அரசாங்கம்? அப்போ கனிமொழி அவர்கள் பேசலாமா? யோசிச்சு பாருங்க. உங்க அரசாங்கம் இது எதேச்சையா கைது பண்ணிவிட்டாங்க. ஏன்னா வேற வழி இல்லை. எல்லா அரசியல் கட்சிகளும் இன்னைக்கு நீங்க பாருங்க என்ன நிலைமை தமிழ்நாட்டில். நான் சொன்னா பிஜேபி காழ்ப்புணர்ச்சி என்ன வேணா சொல்லலாம். உங்க கூட்டணியில் இருக்கிற சிபிஎம் மிஸ்டர் பாலகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்கார்? அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் இருக்கு. பாலகிருஷ்ணன் தானே? பாலகிருஷ்ணன் அவங்க மாநாட்டில் விழுப்புரத்தில் என்ன சொல்லியிருக்காரு? Undeclared emergency. இதை விட வெக்கக்கேடு திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் தேவையில்லையே. உங்க கூட்டணி சொல்லுது, எதிர்கட்சி சொல்லலை, பிஜேபி சொல்லலை. அதனால கொஞ்சமாவது let the honourable chief minister correct himself first. நீங்க ப்ரொமோட் பண்றீங்க தமிழனை குடி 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 குடி. என்ன சர்க்கார் இது? வெக்கப்பட வேண்டாமா? ஆகவே இன்னைக்கு தமிழகம் ஒரு அழிவின் விளிம்பிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் நான் ஏற்கனவே மாநில தலைவர்கிட்டையும் பேசியிருக்கேன். வந்து எல்லா சமுதாயத்தினுடைய ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் முதல் தாய்மார்கள் சமுதாய தலைவர்களை கூப்பிடுவோம், குழந்தைய காப்பாற்றுவோம்.
வருங்கால
இப்போ நம்ம குழந்தை பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தால் குழந்தைக்கு தெரியாமல் பைய சோதனை பண்ண வேண்டியிருக்கு. ஏன் அதில் ஏதாவது பொட்டலம் இருக்குமோ? எவ்வளோ அவமானகரமாக இருக்குது ஸ்டாலினோட ஆட்சி, இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி, தமிழர்களை திட்டமிட்டு அழிக்கின்ற ஆட்சி. அதனால உடனடியாக சாராய வியாபாரத்தை நிறுத்தணும். அதே மாதிரி நீங்கள் வந்து அயலார் அணி மாவட்ட செயலாளர், ஏன் அயலக அணி ஏன் 3000 கோடிக்கு போதை கடத்தியிருக்கான், பெரிய போஸ்ட் கொடு.
அயலக அணி.
இங்கே ராமநாதபுரத்தில் இப்ராஹிம் 70 கோடிக்கு போதை கடத்தினா அப்படின்னா மாவட்ட செயலாளர் ஒரு அணிக்கு. அங்கே சுந்தரபாண்டியன் புதுக்கோட்டையில் அவன் 8 கோடிக்கு, அதனால் விவசாய அணிக்கு. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ பார்த்தீங்கன்னா 2 அணி அது உருவாக்கணும் போல இருக்குது. ஒன்று போதை அணி, இன்னொன்று வன்கொடுமை அணி. இவ்வளோ மோசமாக இருக்குது. இதுக்கு காரணமே நான் இப்போ இன்னைக்கு இந்த இதுக்கு ரிலேட்டடாக சொல்கிறேன். ஒழுக்கமான வாழ்க்கை தேவையில்லை என்று பேசியவர்கள், நடந்து கொண்டவர்கள் தான் திராவிடியன் ஸ்டாக் தலைவர்கள். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலால்.
பிராமணர் சமுதாயத்தை பற்றி பொய்களை பரப்பி அவர்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டுகின்ற இந்த திராவிடியன் ஸ்டாக்கு அவர்களுடைய செயல்பாடு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதனால் எப்படி நம்ம பட்டியல் சமுதாய மக்களை ஜாதியை சொல்லி பேசினா அது குற்றம் என்று protection of civil rights PCR சட்டம் இருக்கோ, அது போல பிராமண சமுதாயத்திற்கும் தேவைன்னு சொல்லி நம்ம இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களும் திரு திருமாறன்ஜி அவர்களும் இங்கே உண்ணாவிரதம் இருக்காங்க. ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய மாநாடு போல ஒரு போராட்டம் சென்னையில் நடந்தது. நீங்கள் யூதர்கள் ஜெர்மனியில் எப்படி கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்களோ, பெர்சிக்யூட்டட் கம்யூனிட்டி, அது மாதிரி தமிழகத்தில் ஒரு சமுதாயத்தை, பிராமணர்களை இந்த திராவிடியன் ஸ்டாக்கு நடத்துவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுக்கு எதிராக இந்த அவர்களுக்கும் ப்ரொடெக்ஷன் வேணுங்கிற கோரிக்கை திரு அர்ஜுன் சம்பத் அவர்களும் திருமாறன்ஜி போன்றவர்கள் சென்னையில் எல்லா சமுதாய மக்களும் அன்றைக்கி மேடையில் இருந்தாங்க, இங்கேயும் இருக்காங்க.
இங்கேயும் எல்லா சமுதாயம், இங்கேயும் எல்லா சமுதாயம்.
ஆகவே இது அனைத்து சமுதாயமும் ஒன்று சேர்ந்து ஒரு குரல் கொடுத்திருக்கிறார்கள். இது ஏன் நியாயம், இதில் இந்த கோரிக்கையில் நியாயம் இருக்குது அப்படின்னு சொன்னால், தஞ்சாவூரில் ஜாதி ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி ஈவேரா அவர்கள் நவம்பர் 4, 1957 அவர் அதில் பேசும்பொழுது சொல்கிறார், 1000 தமிழ் பிராமணர்களை கொல்ல வேண்டும். அவருக்கு பாருங்க, ஏன்னா கன்னடம் தெலுங்கு சொல்லிடப்படாது, அதனால தமிழ் பிராமணர்களை கொல்ல வேண்டும் அப்படின்னு அவர் பேசினார். அதுக்கு ஆதாரங்கள் இருக்கு. அவர் பேசியதுக்கு மாத்திரமில்லை, மறுநாளே நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்றைய பாரத பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அன்றைய தமிழக முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இந்த மாதிரியா ஸ்டாபிங் அண்ட் மர்டர் இது நாகரீகமான சமுதாயத்தில் நாம் பார்க்க முடியாது. ஒரு சமுதாயத்தை மாத்திரம் இப்படி டார்கெட் பண்ணி பேசியிருக்கிறது, இது யார் பேசுவார்னா கிரிமினல்.
Lunatic anti social elements, அவங்க தான் இந்த மாதிரி பேச முடியும். இதில் எல்லா வார்த்தையும் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர் கடிதத்தில் எழுதியிருக்கிறது. You can verify it in Google, I have got a copy. அதனால் இது வந்து தமிழ்நாட்டில் சரி, இது அன்றைக்கி தான் ஈவேரா சொன்னார், இன்றைக்கி அப்படி இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. இப்போ சமீபத்தில் கூட திருநெல்வேலியில் பூணல் அறுப்பு சம்பவம் நடந்தது. அதோடு இல்லை, இந்த தியாகுவுக்கும் கவிஞர் தாமரையை கட்ட பஞ்சாயத்து பண்ணின சுபவீர பாண்டியன் அவர் நம்ம கிழக்கு பதிப்பகம் திரு பத்ரி சேஷாத்ரி அவர்களை வெளியில் நீட்டின்னு இருக்கிற பூனலை கட் பண்ணிடுவேன்.
தாமரை சுபவீ பத்ரி.
என்ன அநாகரிகம்! ஒரு மத அடையாள சின்னத்தை கட் பண்ணுவியா நீ? அவ்வளோ கொழுப்பா? ஆகவே இந்த மாதிரியான சூழ்நிலை இன்னும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறதுங்கிறதுனால தான் நண்பர் அர்ஜுன் சம்பத் அவர்களும் திருமாறன்ஜி உள்ளிட்ட அனைத்து சமுதாய மக்களும், இங்கே ஷா அவர்கள் கூட இருக்கார், என்ன, அதனால் இது நியாயமானது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது போதை மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை. நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்ட உடனே நீங்கள் பார்த்தா காவல்துறை இன்னைக்கு டிஜிபி சொல்லியிருக்கார், தவறான மிஸ்லீடிங் நேரட்டிவ் யாரும் செய்ய வேண்டாம், அது விசாரணையை பாதிக்கும்னு. அப்படின்னா உங்கள் சென்னை கமிஷனர் அருண் அவர் வந்து ஞானசேகர் பேசும்பொழுது அது ஃபோன் ஃப்ளைட்டு மோடில் இருந்ததுன்னு இவர் வெரிஃபை பண்ணாரா? இவர் வெரிஃபை பண்ணாலும் விசாரணை முடியறதுக்கு முன்னால் அதை வெளியிடலாமா? இன்னைக்கு டிஜிபி அவர்கள் பொதுமக்களுக்கு சொல்ல அறிவுரை அருணுக்கு பொருந்துமா பொருந்தாதா? சரி, அதுக்கடுத்து தீர்ப்பே வழங்கிட்டார் சென்னை கமிஷனர். இதில் ஈடுபட்டது ஒத்தர் தான். இன்னைக்கு அதை விசாரிப்பதற்காக 3 பெண் போலீஸ் அதிகாரிகள் குழு, அது பத்திரிகையில் என்ன செய்தி வந்திருக்கா அந்த குழுவே இதில் ஞானசேகர் தவிர மற்றவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்திருக்கிற செய்தியை நம்ம காவல்துறை ஆணையர் டிஜிபி அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரேனா, இது முன்னாடியே prejudicial. How can a police commissioner prejudge it? அதை எப்படி அவர் சொல்ல முடியும்? ஆகவே இந்த இதில் நீங்கள் பாருங்கள், அந்த அண்ணா யூனிவர்சிட்டி செனட்டில் யார் இருக்கார்? துணை முதலமைச்சர் உதயநிதி. ஏன் வாயை திறக்கலை?
அதை பற்றி பேசணும் இல்லை. நீங்கள் அங்கே செனட்டில் பின்ன வேறு எதுக்காக இருக்கீங்க? ஆகவே தமிழக காவல்துறையின் செயல்பாடு சந்தேகங்களுக்கு இடமுள்ளதாக இருக்குது. காரணம் என்ன? இதுக்கு முன்னாடி அண்ணா நகர்னு நினைக்கிறேன், ஒரு 10 வயது சிறுமி பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டார். அந்த கேஸில் உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிச்சு. ஆனால் ஸ்டாலின் நிர்வாகம் உடனே டெல்லிக்கு போய் உச்ச நீதிமன்றத்தில் இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது. ஏன் என்ன பயம்? சிபிஐ விசாரிக்கட்டுமே. இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்கு, நான் வரவேற்கிறேன். ஆனால் நீங்கள் இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கீங்க? ஒன்றும் இல்லை. நம்ம நண்பர் ரகுபதி ரொம்ப நாள் நண்பர் தான், அதிமுகவில் இருந்தவரை கொஞ்சம் நல்லா பேசியிருந்தார். இப்போ பார்த்தா தடுமாறுறார். அவர் சொல்கிறார் ஞானசேகர் திமுகவிலேயே இல்லைன்னு. உடனே நீங்கள் நம்ம நண்பர்கள் சோஷியல் மீடியாவில் அவர் மா சுப்பிரமணியத்தோடு இருக்கிறது, 75வது ஆண்டு விழாவுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸை ஓவர்சீ பண்ணுறது எல்லாத்தையும் காட்டுறான். நீங்கள் இப்போவெல்லாம் சோஷியல் மீடியா இருக்கிற ஒரு சூழ்நிலையில் போய் பேசிட்டு தப்பிக்க முடியாது. முன்னெல்லாம் கெட்டிக்காரன் முழுகு 8 நாம்பாங்க, இப்போ கெட்டிக்காரன் முழுகு 8 நிமிஷம்தான், அதுக்குள்ளே வந்துடுது. ஸோ ரகுபதி புழுகு வெளில வந்துருச்சு. அவரோட மாவட்டம் புதுக்கோட்டையில் ஆவுடையார் கோயிலில் ஒரு பெண் வீடியோ எடுத்து ஒருத்தன் மிரட்டுறான், இதை பொது வெளியில் போட்டுருவேன். அது கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸுக்கு 15 நாளைக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால் அந்த பொண்ணு செல்ஃப் இம்மலேட்டு பண்ணுது, அது அட்டம்ப்ட் ஆகி ஆஸ்பத்திரி. அதே மாதிரி 2 நாள் முன்னாடி கள்ளக்குறிச்சியில் பால் கொடுக்க போன பெண், அது நீங்கள் யாரால் கொல்லப்பட்டதுன்னு இப்போ போலீஸ் தரப்பு செய்தியே என்ன, 4 பேர் உட்காந்து தண்ணி அடித்தான், அதில் ஒருத்தன் போதைக்கு தலைக்கேறி அந்த பொண்ணை கற்பழித்து கொன்று தூக்கி போட்டான். அப்போது இது எல்லாத்துக்கும் பெண்கள் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவதற்கு போதை காரணமாக இருக்கு. நம்ம முதலமைச்சர் அவர்கள் டிவியில் டெய்லி வந்து சொல்கிறார், நான் ஒரு தகப்பனாக சொல்கிறேன், போதைக்கு இடம் கொடுக்காதீர்கள். ஆனால் நான் சீஃப் மினிஸ்டராக சொல்கிறேன், நானே சங்கில் வச்சு குழந்தைக்கு சாராயம் போட்டுவேன். என்னங்க சர்க்கார் இது? நீங்கள் திரு அண்ணாதுரை அவர்கள் சொன்னார், லாட்ரி டிக்கெட்டு வித்த காசு குஷ்டரோகி கையில் இருக்கும் பெண்ணை போல.
ஆண்டுக்கு 51,000 கோடி சாராய காசா. நம்ம நண்பர்களுக்கு ஃபார் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், இதை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எங்கள் விசேஷ செயற்குழுவில் பேசுகிறார். உடனே எல்லாரும் கை தட்டுறாங்க. உடனே அன்னைக்கு விசேஷ விருந்தினராக வந்தது இன்றைய அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர், 18 ஆண்டுகள் மத்திய பிரதேசம் முதலமைச்சராக இருந்தவர். அவர் உடனே பக்கத்தில் கேட்குறாரு, ராஜாஜி என்ன சொல்கிறான் இந்த மாதிரின்னு சொல்கிறேன். எவ்வளவு கோடி? 51,000 கோடியா அப்படின்னு. அப்போது நான் உடனே கேட்குறேன், மத்திய பிரதேசம் நம்ம அளவு பாப்புலேஷன் இருக்கிறது தானே, அங்கே எவ்வளவுன்னு? It was 13,000 crores. அப்போ நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க தமிழனை, குடி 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 குடி. என்ன சர்க்கார் இது? வெக்கப்பட வேண்டாமா? ஆகவே இன்னைக்கு தமிழகம் ஒரு அழிவின் விளிம்பிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் நான் ஏற்கனவே மாநில தலைவர்கிட்டையும் பேசியிருக்கேன். வந்து எல்லா சமுதாயத்தினுடைய ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் முதல் தாய்மார்கள் சமுதாய தலைவர்களை கூப்பிடுவோம், குழந்தையை காப்பாற்றுவோம்.
வருங்கால
இப்போ நம்ம குழந்தை பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தால் குழந்தைக்கு தெரியாமல் பைய சோதனை பண்ண வேண்டியிருக்கு. ஏன் அதில் ஏதாவது பொட்டலம் இருக்குமோ? எவ்வளோ அவமானகரமாக இருக்குது ஸ்டாலினோட ஆட்சி, இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி, தமிழர்களை திட்டமிட்டு அழிக்கின்ற ஆட்சி. அதனால உடனடியாக சாராய வியாபாரத்தை நிறுத்தணும். அதே மாதிரி நீங்கள் வந்து அயலார் அணி மாவட்ட செயலாளர், ஏன் அயலக அணி, ஏன் 3000 கோடிக்கு போதை கடத்தியிருக்கான், பெரிய போஸ்ட் கொடு.
அயலக அணி
இங்கே ராமநாதபுரத்தில் இப்ராஹிம் 70 கோடிக்கு போதை கடத்தினா அப்படின்னா மாவட்ட செயலாளர் ஒரு அணிக்கு. அங்கே சுந்தரபாண்டியன் புதுக்கோட்டையில் அவன் 8 கோடிக்கு, அதனால் விவசாய அணிக்கு. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ பார்த்தீங்கன்னா 2 அணி அது உருவாக்கணும் போல இருக்குது. ஒன்று போதை அணி, இன்னொன்று வன்கொடுமை அணி. இவ்வளோ மோசமாக இருக்குது. இதுக்கு காரணமே நான் இப்போ இன்னைக்கு இந்த இதுக்கு ரிலேட்டடாக சொல்கிறேன். ஒழுக்கமான வாழ்க்கை தேவையில்லை என்று பேசியவர்கள், நடந்து கொண்டவர்கள் தான் திராவிடியன் ஸ்டாக் தலைவர்கள். அதனால தான் தமிழ்நாடு அழிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்.
சார், கனிமொழி எம்பி சொல்லியிருக்காங்க, இந்த வழக்கு அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல வந்து உடனே துரிதமா நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம், அக்யூஸ்டை உடனே பிடிச்சிருக்கோம். அது நடந்த பிறகு இவங்க எதிர்கட்சிகள் வந்து தேவையில்லாம அரசியலுக்காக போராட்டங்கள் நடத்துறாங்கன்னு சொல்லியிருக்காங்க இன்னைக்கு.
உங்கள் அண்ணன் என்ன சொன்னார்? அரசியல் பண்ணாமல் அவியல் பண்ணுவீங்களான்னு சொன்னார்.
அவியலா பண்ணுவாங்க.
ஆனால் நான் கேட்குறேன், இங்கே நம்ம தஞ்சாவூரில் இது புதுக்கோட்டை, என்ன ஊர் அது?
புதுக்கோட்டை தான். புதுக்கோட்டையில அந்த மாணவி லாவண்யா வேங்கைவயல் மலர்.
புதுக்கோட்டை, வேங்க வயல். வேங்கை வயலில் பட்டியல் சமுதாய மக்கள் குடியிருப்பில் வந்து ஓவர் ஹெட் டேங்கில் மலம் கலந்தது. எத்தனை வருஷம் ஆச்சு? 2 full years. என்ன கிழிச்சுன்னு இருக்கு இந்த அரசாங்கம்? அப்போ கனிமொழி அவர்கள் பேசலாமா? யோசிச்சு பாருங்க. உங்க அரசாங்கம் இது எதேச்சையா கைது பண்ணிவிட்டாங்க. ஏன்னா வேற வழி இல்லை. எல்லா அரசியல் கட்சிகளும் இன்னைக்கு நீங்க பாருங்க என்ன நிலைமை தமிழ்நாட்டில். நான் சொன்னா பிஜேபி காழ்ப்புணர்ச்சி என்ன வேணா சொல்லலாம். உங்க கூட்டணியில் இருக்கிற சிபிஎம் மிஸ்டர் பாலகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்கார்? அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் இருக்கு. பாலகிருஷ்ணன் தானே?
ஆமாம்.
பாலகிருஷ்ணன் அவங்க மாநாட்டில் விழுப்புரத்தில் என்ன சொல்லியிருக்காரு? Undeclared emergency. இதை விட வெக்கக்கேடு திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் தேவையில்லையே. உங்க கூட்டணி சொல்லுது, எதிர்கட்சி சொல்லலை, பிஜேபி சொல்லலை. அதனால கொஞ்சமாவது let the honourable chief minister correct himself first. இதுவரை கருத்து சொல்லலை, அதுவே கண்டிக்கத்தக்கதானே. நன்றி.
சார், சமூக நீதியை பேசக்கூடிய திராவிட அமைச்சர் வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காரு.
அது மட்டுமா, நீங்க கூட இருக்கிற அதிகாரிய ஏன் எரும மாடு, ஏன் எரும மாடு, என்ன சார் நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானே அப்படின்னு ஒருத்தர் பேசினார்.
ஆ
முட்டா போய.
யாரு? இந்த கிராவல் திருடம். இந்த மாதிரி இவங்க திராவிடியன் ஸ்டாக்கில் அதோட ஒரு அமைச்சர் என்ன பண்றார், நல்ல நண்பர் தான் எனக்கு, அவர் அந்த கொடுத்த மனுவை பேப்பரை சுருட்டி தலையில் ஒரு அடி அடிக்கிறார். இதெல்லாம் திராவிடியன் ஸ்டாக் அப்படித்தான் இருக்கும். இவங்கள்ட்ட ஏற்றத்தாழ்வுக்கென பிறந்தவர்கள் திராவிடியன் ஸ்டாக். அவங்கள்ட்ட சமத்துவமே கிடையாது, சமூக நீதி கிடையாது.
நன்றி.
போதும்.
முதல்வருடைய நிகழ்ச்சியில மாணவிகள் வந்து கருப்பு துப்பட்டா அணிஞ்சிட்டு வந்திருக்காங்க இன்னைக்கு.
ஆமாம், அதை இன்னைக்கு நீக்க சொல்லியிருக்காங்க.
அதை வந்து கலைஞ்சிட்டு தான் நீங்க முதல்வரோட நிகழ்ச்சியில கலந்துக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
துப்பட்டா போட்டு வரக்கூடாதுன்ட்டான்.
இல்லை அதுக்காக சொன்னாங்களா பெண்கள் துப்பட்டாவே போடப்படாதுங்கிறது?
அது கண்டிக்கத்தக்கது.
வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பெண்களை துப்பட்டாவை எடுன்னு சொல்லுவீங்களா? அப்போ சூடிதார் கம்மீஸு கருப்பில் போட்டுன்னு வந்தா சீப் மினிஸ்டர் என்ன சொல்லுவார்?
என்னங்க தப்பு தப்பு.
அதனால மிக மோசமாக இவர்களுடைய சிந்தனையே அழுகிய சிந்தனைங்கிறதுக்கு இது உதாரணம்.